மூளையின் செயல்திற அந்த திறனாது பெருக வேண்டும். மூளையின் செயல்திறனிலே ஒரு சதவிகித அளவு கூட நாம் யாரும் பயன்படுத்துவது கிடையாது. மூளையிலே பல லட்சம் கோடி அற்புதமான செல்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது. அது ஜீனியஸ் ஜீனியஸ்ன்னு சொல்லுவாங்களே, அப்படி கருதப்படுபவர்கள் கூட ரெண்டுலேருந்து மூன்று சதவீத செயல்திறனை கொண்டவர்கள் தான். நாம் அறிந்தது ஒரு நமது நாட்டிலே சொல்லக்கூடாது ஒரு அற்புதமான விஞ்ஞானியாக இருந்து ஜனாதிபதியாக மாறிய அவர்களுடைய திறன் மூன்று செல்களை கொண்டதாக இருந்தது. அப்பேற்பட்ட அந்த மூன்று செல்லுக்கே அவருடைய ஞானமும் பெயரும் உலகமே அறிந்தது. பெயரை சொல்வதற்கு விருப்பமில்லை. அதற்கு காரணம் மூளையினுடைய செயல்திறனை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மருதாணியை மூளை அந்த மருதாணியை இடும்போது மூளையின் செயற்திறன்கள் மிக விரைவிலே மேம்படுத்தும் அற்புத மூலிகை. அடிக்கடி மருதாணியை இட்டு முடிந்த போதெல்லாம் கோயிலில் அடிப்பிரதட்சணம் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா மூளையினுடைய செயல்கள் ஆக்கமும் ஊக்கமும் பெற்று உங்களுக்கு சர்வ ஞானமும் ஏற்படும்.